வணக்கம். இசைவாணி அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த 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 பாட்டு, கானா பாட்டு, இந்த இதெல்லாம் நமக்கு அந்த அளவுக்கு பரிச்சயம் கிடையாது. அந்த அம்மா அது ஏதோ வந்து ஐயப்பனை பற்றி ஏதோ பாட்டு பாடினாங்க, கானா பாட்டு பாடினாங்க, அதை வந்து பிரச்சனை ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க குரல் கொடுத்துட்டுருக்காங்க, வழக்கு போட்டுருக்காங்க, புகார் கொடுத்துட்டுருக்காங்க, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பாட்டு வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பாடின பாட்டான். அது இப்போ எப்படி அது க கிளம்பி பிரச்சனை ஆகி போகுதுன்னு ஒன்றும் புரியல நமக்கு. திட்டமிடப்பட்ட செயலாக அது எப்படி வந்துச்சு, ஏன் இப்போ வந்து அதை பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்றும் நமக்கு புரியல. இப்போ என்ன ட்ரெண்டிங்னா, நான் வந்து எதையாவது பற்றி பேசணும், தேவையில்லாத பிரச்சனை பற்றி, அதாவது பிரச்சனையான ஒன்று, சென்சிட்டிவ் சென்சிட்டிவாக உள்ள பிரச்சனையை நான் பேசணும், பேசணும் நான் பப்ளிசிட்டி ஆகிடுவேன். ஸோ அதை வச்சு அடுத்தவங்க என் மேலே புகார் பண்ணி ஏதாவது ஒன்று பேசி புகார் கொடுத்து அவங்க பேட்டி கொடுத்து எப்படி ஃபேமஸ் ஆகணும், இப்படி தான் ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்களே தவிர இதனுடைய விளைவு என்ன, இது நல்லதா கெட்டதா, இது பொதுமக்களுக்கு தேவையான விஷயமா அப்படின்னா யாருமே அது நினைக்கிறது இல்லை. தான் வளருவதற்கு மட்டுமே தன்னுடைய பப்ளிசிட்டிக்காகவே எதை வேணாலும் செய்ய தயாராக இருக்காங்க இப்போ மக்கள். அது யாராக இருக்கட்டும். அப்படி ஒரு இழி நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. ஒரு கேவலமான கீழ்த்தரமான ஒரு விளம்பரத்தை தேடுவதற்கு ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு துருப்பு சீட்டை எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த இசைவாணி அப்படிங்கிற பெண் என்ன பண்ணியிருக்கு, I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைத்த பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி. தாடிக்காரன் பேத்தினா யார்? யுவன் சங்கர் யுவன் சுவாங் பேத்தியா, இல்லை அகத்தியர் பேத்தியா நீ, இல்லை காயிதே மில்லத் பேத்தியா? இவங்களாம் தாடி வச்சவங்க தான். யாருடைய பேத்தி நீ? அப்போ யா யாருடைய பேத்தின்னு நினச்சி அந்த ஆணவத்தில் நீ பாடுற? ஒன்றும் புரியல. ஏதோ பெரியாருடைய பேத்தின்றாங்க. பெரியார் வயசு என்ன, இந்த பொண்ணுக்கு வயசு என்ன, எப்படி பெரியாருக்கு பேத்தியா வரும்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி, யாருக்கு பேத்தியா வேணா இருந்துருப்போ, அதனால நீ இந்த மாதிரி பாடணும்னு அவசியமா? அதுக்கு அடுத்து பாருங்க, இப்போ காலம் மாறி போச்சு, தீட்டான துப்பட்டா உன் சடங்கை காரி துப்பட்டா. எப்படி தீட்டான துப்பட்டா உன் சடங்கை காரி துப்பட்டா? அப்ப இப்படி பேசினா மற்றவங்களுக்கு கோபம் வருமா வராதா சொல்லுங்க? எல்லாருக்குமே கோபம் வரும். அதுக்கு அடுத்து, இப்படி ஒரு பாட்டை பாடி பிரச்சனையை பண்ணிட்டாங்க இந்த அம்மா. சாதாரணமாகவே நம்ம இந்தியா வந்து மதசார்பற்ற நாடு. அதே நேரத்தில் எல்லா மதங்களும் இருக்கின்ற நாடு, எல்லா ஜாதிகளும் இருக்கின்ற நாடு. எல்லாருமே அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சானங்களாக நாம் அந்த நாட்டில் பழகின்னு வரோம். நான் ஆரம்பத்தில் இருந்து இந்த கருத்தை சொல்லிக்கின்னு வரேன். ஒருத்தர் ஒரு கடவுளை கும்பிட்றாரு, கும்பிட்டுக்கிட்டு போட்டோம். நீ கடவுளை கும்பிடலைன்னா கும்பிடாது போ. நீ ஆயிரம் சொல்லு, கோடி கோடியாக கொடு, கடவுளை கும்பிட்றோம், கும்பிட்டுன்னு தான் இருப்பான். நீ ஆயிரம் கொடு, லட்சம் கொடு, கடவுளை குடும்பம் கும்பிடாதவன் கும்பிடாத தான் இருப்பான். அது அவனுடைய வழி, இது இவனுடைய வழி. இந்த ரெண்டு பேர் வழியிலையும் யாரும் குறுக்கிடக்கூடாது. நீ அட்வைஸ் பண்ணக்கூடாது, யாருக்கும் யாரும் அட்வைஸ் பண்ணக்கூடாது. யாருமே இதில் வந்து கடவுள் இருக்கிறார், கடவுள் இல்லை, இது ரெண்டுமே ப்ரூவ் பண்ண முடியல யாராலையுமே. இதான் உண்மை சயின்ஸ் படி. ஆக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நம்பிக்கையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வாழ்வாதாரத்தில் போய் நம்ம தலையிடக்கூடாது, புரியுங்களா? நபிகள் நாயகமே, நான் ஒன்று இஸ்லாமியன், நபிகள் நாயகம் ப்ராஃபிட் என்ன சொல்றார் அப்படின்னா, எவன் ஒருவன் இஸ்லாமியனாக இருக்கின்றானோ, மூமினாக இருக்கின்றானோ, அவன் தன்னுடைய நாட்டுக்கு எதிராக எதுவுமே செய்யக்கூடாது, அவன் இஸ்லாமுக்கு எதிரி. அதே மாதிரி அடுத்தவருடைய ஆலயத்தை, அடுத்தவருடைய கோயிலை இடிக்கக்கூடாது, அவங்கள பற்றி அவதூறாக பேசக்கூடாதுன்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கார். எல்லா அறிஞர்களும் இதை தான் சொல்லியிருக்காங்க. நான் வானத்துக்கும் பூமிக்காகவும் உள்ளவன், என்னை நீ வரைய முடியுமா, என் உருவத்தை உன்னால் கண்டுபிடிக்க முடியுமான்னு சொன்னவர் ஜீசஸ். அதே மாதிரி தான் எங்களதுல இஸ்லாம்லையும் ஏக இறைவன், அந்த இறைவனுக்கு உருவம் கிடையாது. உருவம் கிடையாதுன்னா அதை நம்ம வந்து யூகிக்க முடியாது, எப்பேற்பட்ட உருவம்னு. நாம் சொல்றோம் இல்லையா, இந்துக்கள் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். அதான் உண்மை. இறைவன் எல்லா இடத்துலையும் இருப்பான். ஏங்க, நம்புனா இறைவன், நம்பல்னா கல். அது அவங்கவுங்க மனசை பொறுத்து. இதில் யாரும் வந்து குறுக்கிட முடியாது. குறுக்கிட்டு பேசுறதுக்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. இப்போ இந்த அம்மா பாடிட்டாங்க. இப்போ எதிர்வினிய ஒருத்தர் ஒரு பாட்டு விட்டுருக்கார் சமூக வலைதளத்தில். வெறும் ஸ்கிரிப்ட் மட்டும்தான், பாடலை. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயம் சாரி சொரியானே, ஐயன் எங்கள் மெய்யானே, ஆன்மீகம் எங்கள் மண்ணே, உன் பொண்டாட்டி உன்னுடைய பெண்ணே. கேவலப்படுத்திட்டேனா? பதினெட்டு படியின் புண்ணியம் தெரியும் எங்கள் பெண்ணுக்கு. பதினெட்டு படியினுடைய புண்ணியம் தெரியும் எங்கள் பெண்ணுக்கு, ஐயப்பன் கோயில்.
பர்தாவை கழட்டி போட்டு முடிஞ்சா பாபரை வணங்கு புண்ணாக்கு அப்படின்ட்டு முடிஞ்சு போச்சா? பாபர் யாரு? இஸ்லாமியர். நீ பர்தான்னு சொல்லியிருக்க வேண்டாம், துப்பட்டான்னு சொல்லியிருக்கலாம். பர்தா போடுறவங்க யாரு? இஸ்லாமியர்கள். இங்கே இஸ்லாமியரை கோத்து விட்டார் அந்த பையன், தேவையில்லாத ஆகி போச்சுங்களா? இதுக்கெல்லாம் எங்கேருந்து கா ஆணிவேர் எங்கேருந்து வருது? இசைவாணி கிட்டேருந்து வருது ஆணிவேர். அதன் பிறகு பாருங்க, நாடெங்கும் நாத்திகம் நாறிப்போச்சு, நாடே எங்கள் வசம் மாறிப்போச்சு, ஆணியில் தொங்குறியே நீ என்ன கேலண்டரா, அகிலம் காக்கும் ஐயப்பனே எங்கள் ஆண்டவராம் காவல் தெய்வம், கருப்பன் வருவான் கருப்பன் கூட்டம் கரு அறுப்பான். இப்படி ஒருத்தர் பாடி அமைச்சிருக்கார். இது தேவையா? சரி, இசைவாணி அறிவு கட்டம் முண்டம், அது பாடிடுச்சு, அறிவு கட்டது. இப்போ இவர் பாடியிருக்கார், யாரோ ஒருத்தர் அமைச்சிருக்காரு. அப்போ நீ அறிவு உள்ளவனா சொல்லுங்க? ஒருத்தன் நாய் மலத்தை சாப்பிட்றான் அப்படின்னா அவனுக்கு போட்டியா நம்மளும் அதை சாப்பிட முடியுமா? அப்போ அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அந்த பொண்ணு பாடிச்சு, அப்போ எதிர் பாட்டு இவர் பாடுறாரு, அப்போ இவர் விளம்பரம் தேடிக்கிறாரா சொல்லுங்க? தேவையில்லாத பிரச்சனை தானே. இசைவாணி வாயை மூடிக்கினி நீ கானா பாட்டு பாடின்னு தொழில் நட்டு போக வேண்டியதானே. நீ இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா அதை சொல்லு. தப்பு, ரொம்ப தப்பு. இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மதவாதம் இந்த பூசெல்லாம் கம்மியாக இருக்குது, இல்லாமையே இருந்துச்சு. சில கூட்டம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களை இனம் கண்டு பிரித்து பிரித்தாடும் சூழ்ச்சியாக போச்சு, அதிகமாக போச்சு. இருந்தாலும் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் அற்புதமான ஒரு மாநிலம். இந்த அற்புதமான மாநிலத்தை இதை எழுதுகிறான் பாருங்க, இவனும் இசைவாணி போன்ற முண்டங்களும் பாடி நம்மளை எல்லாத்தையும் பிரிக்கிறாங்க, நாட்டை பிரிக்கிறாங்க, மக்களை பிரிக்கிறாங்க, நமக்குள்ள இருக்கிற சகோதரத்துவத்தை பிரிக்கிறாங்க, நட்பை பிரிக்கிறாங்க, உறவை பிரிக்கிறாங்க. இந்த நாய்களுடைய வருமானத்துக்காக, விளம்பரத்திற்காக, கீழ்த்தரமான விளம்பரத்திற்காக நம்ம வந்து என்ன பண்றோம்? ஒரு கும்பல் இசைவாணிக்கு எதிராக பேசுறது. இப்போ இவரு ஒருத்தர் பாடுகிறாரா, இவருக்கு எதிராக ஒரு கும்பல் கிளம்பும். ஸோ அப்படி அப்படியே அப்படி அப்படியே கிளம்பி பிரச்சனை ஆகும். இது தேவையா நமக்கு? இதுக்கா தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம் சொல்லுங்க? ஒரிசாவுக்கு போயிடுங்க, யூபிக்கு போயிடுங்க, வெட்டின்னு குத்தின்னு அங்கே போய் சாவுங்க. இங்கே ஏன் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எல்லாரையும் தான் சொல்கிறேன். இசைவாணி, உனக்கு பின்புலம் இருக்கிறவங்கள யார் யாரெல்லாம் எங்களுக்கு தெரியும். தேவையில்லாதெல்லாம் பேசாத, புரியுங்களா? தொழில் நடத்து, துட்டு சம்பாரி. சம்பாதிக்கணும்னு வந்துட்டா எப்படி சம்பாதிக்கணும் ஒரு வரம்பு இருக்கு. அதை மீறி போயிட்டா எல்லாருக்குமே கஷ்டம். இது போன்ற அவதூறு பேச்சு, அவதூறுகளை பரப்புவது, அவதூறுகளை பாடுவது நிறுத்தி கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடாது. சென்சென்ஷனல் மேட்ரு இது, சென்சிட்டிவ் ஆகிடும், பயங்கர பிரச்சனை ஆகிடும். இது மாதிரிலாம் செய்யக்கூடாது, நிறுத்திக்கோங்க. யாராக இருந்தாலும் இது போன்ற அடுத்த மதத்தவரையும் அடுத்த சாதியினரையும் அடுத்த மனிதர்களையும் சாடி பேசுவதை, குற்றம் சொல்லி பாடுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். அதான் இந்த ஜனநாயகத்துக்கு நல்லது. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.